இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 102:20 வசனத்திலே, தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், நம்முடைய தேவன் பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் செய்கிறவர். அவர் கீழே நோக்கி பார்க்கிறார். அது ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, லுக்ட் டவுன் என்று. ஆம், ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கீழே அவர் பார்க்கிறார். எதற்காக பார்க்கிறார்? அதற்கு முந்தின வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும். நம்முடைய ஒவ்வொரு பெருமூச்சையும் கேட்கும்படியாக அவர் கீழே குனிந்து பார்க்கிறார். இரண்டாவதாக, கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்க. நாம் பாவத்தினால் நாம் தண்டனைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், நம்மை விடுதலையாக்கும்படிக்கு அவர் கீழே நோக்கி பார்க்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாளிலே நாம் கட்டப்பட்டவர்களாக பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கிறோமோ, யார் என்னை விடுதலையாக்க கூடும் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருந்தாலும், ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை நோக்கி பார்க்கிறார் என்கிற அந்த காரியம் நம்மை மகிழ்விப்பதாக. அப்படியாக நம்முடைய தேவன் நம்மை பார்க்கும் பொழுது அவர் நம்மை வேறு ஒரு புதிய கண்ணோட்டத்திலே பார்க்கிறவராக இருக்கிறார். வானங்களிலிருந்து அவர் பூமியை கண்ணோக்கி பார்க்கிறார். ஸ்கை கார்டன் என்று சொல்லி லண்டனிலே ஒரு இடம் இருக்கிறது. அது 35 மாடி கட்டடங்களுக்கு மேலே அமைந்த ஒரு அழகான தோட்டம். அதில் இருந்து அங்கு உள்ள ஜன்னல் வழியாக நாம் வெளியே பார்த்தால் லண்டன் மாநகரத்துடைய அருமையான முழு சொரூபமான வடிவத்தையும் நாம் பார்க்கலாம். அங்கே உள்ள கதீட்ரல் மற்றும் அங்கே உள்ள உயரமான கட்டிடங்கள் இவை அனைத்தையும் நாம் 360 டிகிரி கோணத்திலே பார்க்கக்கூடும். அங்கே அந்த காட்சியிலே மிகவும் அருமையாக இருப்பது அங்கே உள்ள தொடுவானம்தான். அந்த கதீட்ரல் மற்றும் டவர் இதெல்லாம் மிகவும் அழகாக நாம் பார்க்கக்கூடிய நிலைமையிலே அந்த இடம் அமைந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, உயரத்திலிருந்து பார்க்கும் பொழுது கீழே உள்ளவருடைய அனைத்து காரியங்களையும் நாம் ஒரு சரியான புதிய கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடும்.
ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ் என்று நாம் சொல்லலாம். அப்படி நம்மை ஆண்டவர் பார்க்கிறார். வானங்களிலிருந்து தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நம்முடைய முழுமையும் பார்க்கிறார். ஒருவேளை நாம் இன்றைய தினத்தை கூட அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் நம்முடைய முழு வாழ்க்கையையும் முழு ஆழ் தத்துவத்தையும் முழு காரியங்களையும் கர்த்தர் பார்த்து நமக்கு விடுதலை அளிக்கவும் நம்முடைய பெருமூச்சுகளுக்கு பதில் கொடுக்கவும் அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே இந்த விசுவாசத்திலே இந்த நாளுக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எங்களை காண்கிற தேவனாக இருக்கிறீர். எங்களுடைய பெருமூச்சுகளை கேட்கவும் எங்களை விடுதலையாக்கவும் நீர் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறீர். இதை இந்த நாளிலே நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆகவே நாங்கள் விசுவாசத்தோடு சந்தோஷமாக இந்த நாளுக்குள்ளாக கால்களை எடுத்து வைத்து கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.